வணக்கம், GS Astrology Gautham Dineshkumar from Virudhunagar. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இனிய மாலை வணக்கம். எல்லாரும் நன்றாக இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, அலைந்து திரியும் வேலை யாருக்கு? பொதுவா வேலை அப்படின்னு நம்ம வந்துட்டாலே ஆறாம் இடம் இதை தான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? அதான் அடிமை ஜீவனத்தை குறிக்கக்கூடிய இடம். வேலை, உத்தியோகம் அப்படிங்கிறது ஆறாம் இடத்தை குறிக்கக்கூடியது. இந்த ஆறாம் இடத்து அதிபதியோட சந்திரன் சம்பந்தப்பட்டிருக்காரு. ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. அவர் வளர்பிறையா இருக்காரா தேய்பிறையா இருக்காராங்கிறது அடுத்த கான்செப்ட். அவர் நல்ல நிலைமையில இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு அந்த அலைஞ்சு திரிஞ்சு பார்க்கக்கூடிய வேலையில நிறைய சக்சஸ் இருக்கும். இதே இது அவர் வந்து தேய்பிறையாகி கடும் பாவியான சனியோட பார்வையிலேயோ, மறைவு ஸ்தானம் ஆறுங்கிறது ஒரு மறைவு ஸ்தானமும் கூட. அப்ப அந்த ஆறாம் இடத்துல அவர் அமரும் போது சில விஷயங்கள், அதாவது தேய்பிறையாகி அவர் உட்காரும் போது சனியோட பார்வையை பெற்றோ இல்ல ராகு கேதுவோட கூடி நின்னோ இந்த மாதிரி நிக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு அலைஞ்சு திரிஞ்சு வேலை பார்க்குற இடமாவும் இருக்கும். அதே சமயத்துல அதுல போராட்டம் அதிகமா இருக்கும். சரிங்களா? இதே இது வளர்பிறை சந்திரனா இருந்து ஒரு சுபர்த்தன்மையில குரு பார்க்கிறாரு அந்த இடத்த அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு ஈஸியா எதையுமே அலைஞ்சு திரிஞ்சாலும் கூட அந்த ஈஸியா எஃபர்ட்லெஸ்ஸா உங்களால பண்ண முடியும். ஆனா சப்போஸ் ரொம்ப பாவ தொடர்புல இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு அதுல ரொம்ப கஷ்டப்படும் போராட்டமான ஒரு சூழ்நிலையை உண்டாக்கி விட்டுருவார். 3, 9, 12 இதுதான் இந்த பயணத்தை குறிக்கக்கூடிய இடங்கள். 3 சிறு தூர பயணம், 9ங்கிறது நீண்ட தூர பயணம், 12ங்கிறது வெளிநாடு. சரியா? 9லயும் கொஞ்சம் வெளிநாடு அந்த இதெல்லாம் வரும். 9, 12, 8 இதுவும் கூட வெளிநாடு சம்பந்தப்பட்டது வரும். வெளியூர், வெளி மாநிலம் அப்படின்னு வரும். இதுல எல்லாம் சந்திரன் சம்பந்தப்பட்டாரு அப்படின்னா உங்களுக்கு அலைஞ்சு தெரிகிறது கூடிய வேலைகள் அமையும். அதுல வெற்றி அமைதா தோல்வி அமைதாங்கிறது அவருடைய வளர்பிறை தேய்பிறை தத்துவத்தை வைத்துதான். சரிங்களா? அவரோட ஒளி தத்துவத்தை வச்சு.